உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம இன்றைக்கி கும்பராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அவங்க நிறைய சாதிக்கக்கூடியவர்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியவர்கள், யாரை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய லட்சியம்தான் குறிக்கோள் அப்படின்னு வாழக்கூடியவர்கள், நிறைய பேருக்கு உதவிகள் செய்யக்கூடியவர்கள், நிறைய குடும்பங்களை வாழ வைத்தவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் பார்த்திங்க அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கார், சனி பகவான் இருக்கார், இரண்டாம் இடத்துல ராகு பகவான், மூணாம் இடத்துல குரு பகவான், எட்டாம் இடத்துல கேது பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல புதன், செவ்வாய், சுக்கிர பகவான் இருக்க போகிறாங்க. இந்த மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதம். சில விஷயங்களுக்கு நல்லது, சில விஷயங்களுக்கு கெட்டது. இந்த தொழில்துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய லாபங்கள் கொடுக்கும். அதுவும் மெயினாக வந்து இந்த மெடிக்கல் ஃபீல்டில், சாஃப்ட்வேர் ஃபீல்டில், கெமிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய அனைத்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய லெவலில் வசதி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். உணவு சார்ந்த துறையில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். அதே மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு வேலை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வேலையில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ராசியாக ராசியிலே சூரிய பகவான் இருக்கார். என்ன தான் உங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனியாக இருந்தாலும் நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த மாதம் தேடி வரும். உங்களுக்கு எதிர்பார்த்த நண்பர்கள் மூலமாக நிறைய நல்லது நடக்கக்கூடிய மாதம். ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலம் நிறைய நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதேமாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்குலாம் பிரச்சனைலாம் தீரப்போது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த மாதத்துலேருந்தே ஏழரை சனியுடைய தாக்கம், ஜென்ம சனியுடைய தாக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் எல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதேமாதிரி தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய மாதம். பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருங்க. அதிக வட்டிக்கு அதிக பணத்தை வாங்காதீங்க. ஏன்னா இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பணத்தை போட்டு நீங்கள் சாதிச்சலாம் நினச்சிங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் நஷ்டங்கள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துறையில் இருக்கவங்க, ஃபைனான்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதேமாதிரி இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா கைகூடக்கூடிய மாதமாக இருக்குது. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக எனக்கு பொண்ணு கிடைக்கல, ரொம்ப நாளாக பையன் கிடைக்கலன்னு நான் தவிச்சிட்டு இருப்பீங்க. என்ன சார் ஜென்ம சனியில் கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணலாம். அந்த காலகட்டம் தான் கல்யாணம் நடக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வரக்கூடிய வரனை தீர விசாரிச்சுட்டு பண்ணிங்கன்னா நல்லது.
அது கும்பராசி என்பவர்கள் கொஞ்சம் ஆசை அதிகமாக இருக்கும். அழகை பார்த்து காசை பார்த்து மயங்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி பார்த்துட்டு திருமணம் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. அதே இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறனால குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும். அப்பா அம்மா கூட சண்டை, அண்ணன் தம்பி கூட சண்டை, அக்கா தங்கச்சி கூட சண்டை, பூர்வீகத்தில் சண்டை, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. அதேமாதிரி மனைவி கிட்ட குழந்தைங்கிட்டலாம் ரொம்ப கன கவனமாக இருங்க. அவங்கக்கிட்ட நிறைய சண்டை பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள மாதமாக இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான லாபங்கள் உண்டு. அது சம்பந்தமான விஷயங்களை முதலீடுகள் செய்யலாம். வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, ரொம்ப நாளாக வீ வீடு விற்காமல் இருக்குது, இடம் விற்காமல் இருக்குது, அதனாலேயே எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன், நான் ஒரு பேங்க்கில் ப்ளெஜ் பண்ணியிருந்தேன், அந்த ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறேன், அந்த விற்றா என் கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடும், பேங்க் லோனும் கட்டிடுவேன், வெளில இருக்க கடனையும் கட்டிடுவேன், தொழிலையும் நான் வந்து சரி பண்ணிடுவேன், நல்ல லாபத்துக்கு கொண்டு போயிடுவேன்னு இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடம், வண்டி, வாகனம் எல்லாமே விற்கும். அதற்கான நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய காலமாக இருக்குது. ஆனால் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். என்னென்னா கொஞ்சம் கடன் வாங்கி வாங்குற மாதிரி இருக்குது, அதில் மட்டும் கவனமாக இருங்க. அதிக கடன் வாங்கி ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு மாதம் தள்ளி போடுங்க, அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அமையும், பயப்படாதீங்க. அதேமாதிரி இந்த கும்பராசி என்பவர்களுக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா இந்த உங்கள் ஜ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் நீங்கள் மருத்துவம் சார்ந்த குழந்தை பேர் பெற்றுக்கக்கூடியவர்கள் அதற்கான முயற்சிகள் செய்யலாம். கண்டிப்பாக மருத்துவம் நல்லா உங்களுக்கு வேலை செய்யும். நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைப்பதற்கான அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதேமாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள். வெளிநாட்டில் நிறைய வேலை போயிடுச்சு. ஏன்னா கும்பராசியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பீங்க. அவங்களுக்கு அங்கே வேலை போயிடுச்சு, எனக்கு வந்து கம்பெனி மூடிட்டாங்க, ஆட்குறை பண்ணிட்டாங்க, அதனால் வேலை போயிடுச்சு, இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆறு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், மூணு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். அதனால் அங்கே இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும், வெளிநாட்டிலே வேலை கிடைக்கும். நீங்கள் வேணும்னா ஒரு பக்கத்து மாநிலம் பக்கத்து மாகாணம் மாறி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டில் பழைய மாதிரி நல்ல சம்பளம் ஒருத்தன் நம்ம நல்ல ஒரு பதவியோட வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய கும்பராசி என்பவர்கள் விரும்பக்கூடிய வெளிநாடு போய் வாழணும், வெளிநாடு போய் நான் பணம் சம்பாதிக்க நினைக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் பணம் கொடுத்து போகிறீங்க அப்படின்னா அதை முற்றிலும் தவிர்த்துருங்க. உங்களுக்கு நேச்சுரலாக இருக்க ஒரு ஆஃபீஸில் அனுப்புகிறாங்க, இல்லை நீங்களாக ஒரு அப்ளை பண்ணி உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகள் செய்யலாம். எந்த காரணத்தாலும் பணத்தை கொடுத்து போகிறோன்னு நினைக்கக்கூடியவர்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதேமாதிரி இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் நடக்கும். மனசுக்கு சந்தோஷமான சில நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்பு உண்டு. தொழில் துறையில் இருக்கவங்க நல்ல வெற்றி பெறுவீர்கள். அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கவங்க, அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்குலாம் வெற்றி வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதனால் அதுக்கான முயற்சிகள், வேலை வாய்ப்பில் ஒரு மாற்றம், வேலையில் இந்த தொந்தரவுகள்லாம் நீங்கி சிறப்பாக நீங்கள் ஒரு நல்ல இடத்துல வேலை மாற்றம் பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ள மாதமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. மொத்தத்தில் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் நல்ல வளர்ச்சி, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா பன்னிரெண்டாம் இடத்துல குரு, புதன், செவ்வாய், சுக்கிரன் இருக்குது. அதனால் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஃபீவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏதாவது பிபி சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அதுக்கான முய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கங்க. ஏதாவது சின்ன பிரச்சனைனா கூட உடனே டாக்டர்கிட்ட அட்மிட் ஆகி அதுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கோங்க, அது நல்லது. இந்த மாதம் கும்ப ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் இருக்கக்கூடிய நாகர வழிபாடு பண்ணலாம். இல்லை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுகளை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த பிரச்சனையும் வராது, உடல் ரீதியான பிரச்சனைகள் வராது, குடும்பத்தில் சண்டைகள் வராது. அதனால் அந்த தெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தெய்வ வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் நாட்கள். அதனால் இந்த நாட்களில் புதிய முயற்சிகள், புதிய செயல்கள் எதுவுமே செய்யக்கூடாது. ஏன்னா சந்திராஷ்டம் வரக்கூடிய நாளில் இந்த வாட்டி உங்களுக்கு கேதுவும் சேர்ந்து இருக்க போகிறாரு. அதனால் நிறைய கடன் வரும், நிறைய இழப்புகள் வரும், சண்டை சச்சரவுலாம் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதம் பண வரவை கொடுக்கக்கூடிய நாட்கள் ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி. இந்த நாட்களில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது புதுசாக செய்யணும், புதுசாக ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு முக்கிய முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த நாலு நாட்களில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நம்ம சொன்ன பலன்கள்லாம் கும்பராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போலும் திசாபுத்தி தந்தால் போலும் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாவில் சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் அனுப்பி வைக்கிறோம். டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு நினச்சேன் தசாபதி வேணும்னு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ஜாதகம் சில பேர் ஃபோன் பண்ணி கையில் எழுதி கொடுப்பீங்களா, நோட்டாக கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, அதுவும் கொடுக்குறோம். ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.